எடப்பாடியை அவரது சொந்த ஊரிலேயே வெச்சு வெளுத்த ஸ்டாலின். சேலத்திலும் அதிமுக கண்ணீர் கோலம். 40ம் நமதே நாடும் நமதே எனும் கோஷத்துடன் களமிறங்கினாலும் ஸ்டாலினுக்கு நாடும் நமதே என்பதில் ஒரு டவுட் துவக்கத்திலிருந்தே இருந்தது. காரணம், இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ், திமுக, தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட 4-5 கட்சிகளை தவிர மற்றவர்கள் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமலும் கட்டுப்பாடுகளுக்கு அடங்காமலுமே இருந்தனர். குறிப்பாக மம்தா, கெஜ்ரிவால் போன்றோர்களை காங்கிரசால் எதுவுமே செய்ய முடியவில்லை. இதனால் நாடு கிடைக்குதோ இல்லையோ 40 கிடைச்சே ஆகணும் என வெறித்தனமான இலக்கத்தோடுதான் பிரச்சாரத்திற்கு கிளம்பினார் ஸ்டாலின். ஜெயிச்சே ஆகணும் என்று அவர் டிக் அடித்து வைத்திருந்த தொகுதிகளில் மிக முக்கியமானது சேலம் நாடாளுமன்ற தொகுதி. காரணம், அது எடப்பாடியாரின் சொந்த மண். சேலமும் கொங்கும் எனது கோட்டை என்று கொக்கரித்த இபிஎஸ்க்கு மரணமா ஷாக் கொடுத்தே ஆக வேண்டும் எனும் வெறியுடன் களமிறங்கிய ஸ்டாலின் அதை தெளிவாக செய்து காட்டியுள்ளார். அதிலும் எடப்பாடி மண்ணில் இபிஎஸ்ஐ வச்சு சென்றிருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் ஹெவி வெயிட்டாகத்தான் ஜெயித்திருந்தார் எடப்பாடி. அதனால் சேலத்தை என் கையிலிருந்து எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது என மார்த்தட்டி வந்தார். இந்த நிலையில் சேலம் நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றும் முயற்சியில் களமாடி வந்த மாவட்ட திமுகவினர் எதிர்க்கட்சித் தலைவரின் கோட்டையான எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசம் காட்டுவதற்கான முயற்சிகளில் தீவிரம் காட்டினர். பதிலடியாக அதிமுக தரப்பிலோ 2021 விடுபட்டு போன சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் இம்முறை அதிக வாக்குகள் பெற வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றி வந்தனர். ஆனால் இருதரப்புக்கும் பெரும் சவாலாகத்தான் இரண்டு தொகுதிகளின் தேர்தல் முடிவுகள் இருந்தன. காரணம், கிட்டத்தட்ட எடப்பாடி தொகுதியை திமுக அசைத்தும் பார்க்க முடியாத நிலைதான். அதேபோலதான் சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியை அதிமுக தகர்க்க முடியாத நிலையுமாக தேர்தல் முடிவுகள் இருந்தன. சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் வேட்பாளர்கள் முகம் என்பது மக்களிடையே கூடுதல் வாக்குகளை பெறுவதற்கான காரணமாக இருந்து வந்தது. அந்த வகையில் திமுக சார்பில் களமிறக்கப்பட்ட டி.எம். செல்வகணபதி ஆரம்ப காலகட்ட அரசியல் பயணம் அதிமுகவில் தொடங்கி பின்னர் திமுகவுக்குள் ஐக்கியமானதால் தொகுதிக்குள் நல்ல பரிச்சயமான நபராக இருந்து வருகிறார். மேலும் திமுக இளைஞரணி மாநாட்டை சேலத்தில் நடத்தி சேலம் திமுகவை முன்னரே தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுக சார்பில் களமிறக்கப்பட்டுள்ள விக்னேஷ் இளைஞர் பசையுள்ள பார்ட்டியாக இருந்தாலும் தொகுதிக்குள் பரிச்சயமான நபராக இல்லை. இதனால் செல்வகணபதிக்கு அதிமுகவை சேர்ந்த ஓட்டுகள் பிரிந்து வருவதற்கு வாய்ப்பு இருந்து வந்தது. மற்றொருபுறம் பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் களமிறக்கப்பட்ட அண்ணாதுரை சமூக ஓட்டுகளை நம்பியிருந்தார். ஆனால் தொகுதிக்குள் போட்டியிடக்கூடிய இரண்டு கட்சி வேட்பாளர்களும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் இந்த தொகுதி பாமக வேட்பாளர் அண்ணாதுரைக்கு கை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி 5,66,083 வாக்குகள் பெற்று அதிமுக வேட்பாளர் விக்னேஷை 70,357 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். பாவம், எடப்பாடியின் அரசியல் நிலை நாளுக்கு நாள் மோசமாகிட்டே போகுது.